அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று 29/1/2025, குரோதி வருடம் தை மாதம் 16ஆம் நாள் புதன்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை 9:30 முதல் 10:30 மணி வரை, மாலை 4:30 முதல் 5:30 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:30 முதல் 11:30 மணி வரை, மாலை 6:30 முதல் 7:30 மணி வரை. ராகு காலம் 12லிருந்து 1:30 மணி வரை, குளிகை 10:30லிருந்து 12 மணி வரை, யமகண்டம் 7:30லிருந்து 9 மணி வரை. இன்று புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் 6:36 மகர லக்னத்தில். இனி இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்கள் 12 ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. அதோடு உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரையும் பதிவிட்டுட்டு இந்த வீடியோ பற்றிய உங்களுடைய கருத்தை தனிப்பட்ட முறையில் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. மேலும் அது எங்களுக்கு ஒரு ஊக்கமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் வாழ்க்கையில் நினைத்த காரியமெல்லாம் நடக்கலை, நிறைய விஷயம் எனக்கு தடையாகவே இருக்குது, அதையெல்லாம் நான் சரி செய்யணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? அதே போல் உங்கள் வீட்டில் சுபகாரியம் நடக்கலை, நீங்கள் நல்ல வேலைக்கு போகணும், பிடித்த வேலைக்கு போகணும், அது நடக்கலை. அதே போல் உங்களுக்கு கடன் அதிகமாக இருக்குது, இவையெல்லாம் எப்படி தீர்க்கிறதுன்னு ஒரு வழி சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான நாளாக அமையப் போகிறது. நீங்கள் நம்பிக்கை உணர்வோடு வெற்றி கொடி நாட்டி மகிழ்வீர்கள். இன்று இனிமையான வார்த்தைகள் மூலமாக பிறரை வெல்வீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையுடன் இனிமையான தருணங்களை பகிர்ந்து மகிழ்வீர்கள். இனிமையான வார்த்தைகள் உங்களது துணையை மகிழ்விக்கும். பணியை பொறுத்தவரை கடினமான பணிகளையும் எளிதாக செய்து முடிப்பீர்கள். பணியில் உங்களது செயல்திறனுக்கு அங்கீகாரமும் பாராட்டும் பெறுவீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணப்புழக்கம் தாராளமாக காணப்படுகிறது. வங்கி இருப்பு உயர காண்பீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று சிறந்த ஆற்றலுடன் காணப்படுவீர்கள். ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்கும். ஆரோக்கியத்தில் எந்தவிதமான குறைபாடும் காணப்படாது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் நம்பிக்கையான மனநிலை கொண்டிருப்பீர்கள். நீங்கள் உறுதியுடன் இருப்பதன் மூலமாக இன்றைய நாளின் சவால்களை வெற்றி கொள்ள முடியும். பணியை பொறுத்தவரை இன்று இறுக்கமான பணிகளில் மும்முரமாக இருப்பீர்கள். பணியின் போது தவறுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. இது உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். குடும்பத்தை பொறுத்தவரை உறவில் நல்லிணக்கம் பராமரிக்க வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று சிறிது பண இழப்பு காணப்படுகிறது. தேவையற்ற செலவுகளை தவிர்க்க கட்டுப்பாட்டோடு செலவு செய்ய வேண்டியது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை வெந்நீர் குடிப்பதன் மூலமாக சளியை தவிர்க்க முடியும். குளிர்ச்சியான உணவு வகைகளை தவிர்ப்பது மிகவும் நல்லது.
மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய பொறுமை சோதனைக்குள்ளாகும் சூழ்நிலை ஏற்படலாம். நீங்கள் எளிதில் உணர்ச்சி வசப்படுவீர்கள். அமைதியான அணுகுமுறையை மேற்கொள்ள வேண்டும். இலக்குகளை அடைய கடினமாக போராட வேண்டும். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் பதட்டமான சூழ்நிலை காணப்படலாம். பணியிட சூழலில் காணப்படக்கூடிய பதட்டம் காரணமாக இன்று அது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தலாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் உணர்ச்சி வசப்பட்டு காணப்படுவீர்கள். இதனால் இருவருக்கும் இடையே இன்று உறவு பாதிக்கலாம். நல்ல புரிந்துணர்வுக்கு சகஜமான அணுகுமுறை மேற்கொள்வது மிகவும் நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை பயணத்தின் போது பண இழப்பு காணப்படுகிறது. பணத்தை கையாளும் போது கவனம் தேவை. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கால்வலி மற்றும் பல்வலி ஏற்பட வாய்ப்புள்ளது. தகுந்த மருத்துவ சிகிச்சை மேற்கொள்வது மிகவும் நல்லது. கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் இது உங்களுக்கு சாதகமான நாளாக அமைகிறது. நற்பலன்கள் கிடைக்கும் நாளாக அமைகிறது. உங்களது தொடர் முயற்சியால் இது சாத்தியப்படும். பணியை பொறுத்தவரை இன்று வேலை தொடர்பான பயணம் காணப்படுகிறது. இது உங்களுக்கு நன்மையை பெற்றுக் கொடுக்கும், வெற்றியை பெற்றுக் கொடுக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் சிறந்த உணர்வுகளை பகிர்ந்து கொள்வீர்கள். இன்றைய நாளை உங்களது துணையுடன் நெருங்கி பழகி கழிப்பீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று அதிர்ஷ்டமான நாளாக அமைகிறது. அதிக பண வரவு காணப்படுகிறது. இந்த பணத்தை நீங்கள் ஆன்மீக நோக்கத்திற்கு பயன்படுத்தலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று மன உறுதி காரணமாக ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான நாளாக அமைகிறது. உங்களுடைய வளர்ச்சியை மேம்படுத்தக்கூடிய இலக்குகளை அடைவீர்கள். முயற்சியின்றி இன்று புத்திசாலித்தனம் மூலமாக வெற்றி பெறுவீர்கள். பணியை பொறுத்தவரை பணியில் திருப்தி காணப்படுகிறது. பணிகளை நீங்கள் தரமாக மேற்கொள்வீர்கள். இதனால் மேல் அதிகாரிகளின் நன்மதிப்பை பெறுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் அன்பை பராமரிப்பீர்கள். சுமூகமான சூழ்நிலை காரணமாக மகிழ்ச்சியான தருணங்கள் காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பண வரவு அதிகமானதாக இருக்கும். இன்று சேமிக்கக்கூடிய பழக்கத்தை வளர்ப்பதன் மூலமாக நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறப்பான ஆரோக்கியமாக காணப்படுகிறது. மன உறுதி உங்களை ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவும். கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் வருத்தப்படும்படியான சில சூழ்நிலை காணப்படலாம். நீங்கள் எதிர்பார்த்த பலன் உங்களுக்கு கிடைக்காது. எளிய அணுகுமுறை மேற்கொள்வதன் மூலமாக சாதகமான பலன் கிடைக்கும். பணியை பொறுத்தவரை கூடுதல் பொறுப்புகள் காரணமாக பணிகளை குறித்த நேரத்திற்கு முடிப்பதை கடினமாக உணர்வீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை குடும்ப பிரச்சனை ஒன்றின் காரணமாக கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்புள்ளது. துணையுடன் சூடான விவாதத்தில் கலந்து கொள்வீர்கள். இத்தகைய போக்கிற்கு இடம் கொடுக்காமல் இருக்க முயற்சி செய்வது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று குழந்தையின் ஆரோக்கியத்திற்காக பணம் செலவு செய்ய வேண்டிய கட்டாயம் காணப்படலாம். இதனால் சேமிப்பதற்கான வாய்ப்பு குறைவு. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக இருக்காது. பதட்டம் காரணமாக கால்வலி ஏற்பட வாய்ப்புள்ளது.
துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய முயற்சியில் பொறுமையும் உறுதியும் தேவை. உங்களுடைய முயற்சியில் வெற்றி காண இன்று உணர்ச்சி வசப்படாமல் இருக்க வேண்டும். பணிகளை திட்டமிட்டு நடத்த வேண்டும். பணியை பொறுத்தவரை இன்று கூடுதல் பணிகள் காணப்படலாம். சக பணியாளர்களின் கடுமையான நிலைப்பாட்டின் காரணமாக இன்று நீங்கள் உணர்ச்சி வசப்பட்டு காணப்படுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று குழப்பமான உணர்வுகளை துணையிடத்தில் வெளிப்படுத்துவீர்கள். இதனை தவிர்ப்பது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் இன்று சுமூகமானதாக இருக்காது. தேவையற்ற செலவுகள் செய்வீர்கள். இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக காணப்படுகிறது. தொண்டை வலி போன்ற சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு காணப்படுகிறது. விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சுய வளர்ச்சிக்கான முயற்சிகளுக்கு சாதகமான நாளாக அமைகிறது. மன உறுதி மூலமாக விருப்பங்களை பூர்த்தி செய்து கொள்வீர்கள். பணியை பொறுத்தவரை இன்று பணியில் செயல்திறன் உங்களுக்கு திருப்திகரமானதாக இருக்கலாம். குறித்த நேரத்தில் பணிகளை முடிப்பதற்கான சாத்தியம் காணப்படுகிறது. குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையுடன் நல்ல புரிந்துணர்வை பராமரிப்பீர்கள். துணையின் விருப்பப்படி நடந்து கொள்ள நேரிடலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை பண வரவு அதிகமாக காணப்படும். பணத்தை சிறப்பாக சேமிப்பீர்கள். இதனால் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய சிறந்த ஆற்றல் காரணமாக ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக காணப்படுகிறது. தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நிகழ்வுகளில் நீங்கள் நடைமுறை அணுகுமுறையை மேற்கொள்ள வேண்டும். உணர்ச்சி வசப்படுவதை தவிர்ப்பது மிகவும் நல்லது. எதிர்மறை எண்ணங்கள் உங்களை பாதிக்காமல் இருக்கும் வகையில் பார்த்து கொள்ளுங்கள். இன்று பணியை பொறுத்தவரை பணியிட சூழல் மகிழ்ச்சிகரமானதாக இருக்காது. சக பணியாளர்களுடன் மோதல் ஏற்பட வாய்ப்புள்ளது. கவனமாக இருக்க வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் மனம் திறந்து பேசுங்கள். உணர்வுகளை ஒளிவு மறைவு இன்றி வெளிப்படுத்துவீர்கள். இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை கூடுதல் செலவுகள் காணப்படலாம். தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ள நீங்கள் சிறிய அளவில் கடன் வாங்குவீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று மிதமான ஆரோக்கியமே காணப்படுகிறது. கால்வலி பாதிப்புகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சில வலுவற்ற சூழ்நிலை காணப்படலாம். திட்டமிட்டு முயற்சி செய்தால் நல்ல பலன் கிடைக்கும். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் நற்பலன்கள் காண பணியில் ஒழுங்குமுறையான அணுகுமுறை மேற்கொள்ள வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை குடும்ப பிரச்சனை ஒன்றின் காரணமாக இன்று துணையுடன் தவறான புரிந்துணர்வு ஏற்பட வாய்ப்புள்ளது. இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தலாம். துணையுடன் நட்பான அணுகுமுறையை மேற்கொள்வது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று தேவையற்ற செலவுகள் காணப்படலாம். இதனால் சிறிது வருத்தம் உங்களிடம் காணப்படுகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று பதட்டம் காரணமாக தலைவலி ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் அர்த்தமுள்ள நாளாக இருக்காது. உங்களுடைய முயற்சிகள் வெற்றியை கொடுக்காது. நீங்கள் அமைதியாகவும் நட்பான அணுகுமுறையுடனும் இருக்க வேண்டும். ஆன்மீக ஈடுபாடு ஆறுதலை பெற்றுக் கொடுக்கும். பணியை பொறுத்தவரை பணியிட சூழல் சாதகமான பலன்களை அளிக்காது. பணி சுமை அதிகமானதாக காணப்படும். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று உங்களுடைய கடுமையான போக்கு காரணமாக துணையுடன் மகிழ்ச்சியை தக்க வைத்துக் கொள்வது கடினமாக இருக்கலாம். சகஜமான அணுகுமுறையால் நன்மை விளையும்.
நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை மகிழ்ச்சிகரமானதாக இருக்காது. கூடுதல் செலவுகள் செய்ய நேரிடலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று பதட்டம் காரணமாக கால்வலி ஏற்படுவதற்கான வாய்ப்புள்ளது. முதுகில் விரைப்பு ஏற்பட வாய்ப்புள்ளது. இசை கேட்பதன் மூலமாக ஆறுதல் பெறலாம். மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களை மேம்படுத்திக் கொள்ள இந்த நாளை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இனிமையான தொடர்பின் மூலமாக சாதகமான பலன்கள் சாத்தியம். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் உங்களது செயல்திறன் சாதகமான பலன்களை கொடுக்கலாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் மகிழ்ச்சியான தருணங்களை பகிர்ந்து கொள்வீர்கள். இனிமையான வார்த்தைகளால் துணையை மகிழ்ச்சியுற செய்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் அதிக அளவில் காணப்படும். தேவைகளை சமாளிக்க சிறிய அளவில் கடன் வாங்குவீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று சிறந்த ஆரோக்கியத்தை பராமரிப்பீர்கள். நம்பிக்கை மற்றும் மனதிடம் காரணமாக ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் இன்றைய நாள் எப்படி இருக்கிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்களை தெரிந்து கொண்டோம். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி வியூவர்ஸ்.